கடைகளை அடைக்க சொன்னாங்க. திருப்பரங்குன்றத்து மக்கள் அடைக்கவில்லை. பதிலாக நாங்கள் இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒன்றாக இருக்கிறோம். கந்தூரி விழா நடந்தா அதுக்கு எங்க ஆட்டை தான் கொடுக்கிறோம். கந்தூரி விழாவில் வெட்டப்படுகின்ற ஆட்டு பந்தியில இந்துக்கள் தான் பெரும்பான்மை என்று அவர்கள் சொன்னார்கள். நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? நீ அயோத்தி நினைச்சுக்கிட்டு இருக்கா? மலைகள் சூழ்ந்திருக்கும் மன்னங்கள் மாமதுர ஆனமலை, அருவி மேல அரிட்டாப்பட்டி சமணர் மலை, நாகமலை, திருப்பனையன் மலை, நாடறிந்த திருப்பரங்குன்ற மலை, திருப்பரங்குன்ற முருகனோடு சிக்கந்தர் முற்றும் துரிந்த சமணரும் ஒட்டி பிறந்த பிள்ளையாய் உறவாடும் குன்றமலை. மதுரை மாநகரமே மத நல்லிணக்கத்தின் மடியில ஆட்டுக்குட்டி இல்ல காரைக்குடி இல்ல, அமித்ஷா Modi வந்தாலும் உன் காவி நுழைய முடியாது எந்த கருப்பசாமி மண்ணில, இவ ராமசாமி மண்ணில. எங்கும் படை நடுங்குது மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது. எங்கும் படை திரளுது மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது. கருப்பு சிவப்பு நீளம் திரளுது, கருப்பு சிவப்பு நீளம் திரளுது. காவி தடுக்க வந்தால் பெரியார் தடையால் பொளந்திடு. எங்கும் படை திரளுது மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.